ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க. இன்றைக்கி பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. வீட்டு வேலைகள்லாம் முடிச்சிட்டிங்களா? எல்லாம் முடிச்சிருப்பீங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்கள் எல்லாரும் நல்லபடியாகவும் சீரும் சிறப்புமாகவும் வளமாகவும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் இன்று பேப்பரில் பார்த்த சில விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசலான்னு வந்திருக்கேன். என்னென்னா, பாகிஸ்தான் அங்கே இங்கே கிடையாது அது, இருந்தாலும் இதை பற்றி பேசுகிறேன் உங்கள்கிட்ட. பாகிஸ்தானில் ஒரு இது பாருங்கள் எப்படிலாம் நடக்குதுங்கிறத வந்து நம்ம வந்து உங்கள்கிட்ட தெரிவிக்கிறதுக்காக தான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். பல பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக இதை எடுத்துக்கோங்க. பாகிஸ்தானில் ஒரு ஒரு குடும்பத்தில் பதிமூணு பேர் க்கு விஷம் வச்சு ஒரு பொண்ணு சாப்பாட்டில் விஷத்தை வச்சு சாவடிச்சிருக்கு. எப்பேற்பட்ட நல்ல பொண்ணுன்னு பாருங்கள். அந்த பொண்ணு என்னென்னா, யாரையோ ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கான். அந்த பையன் வந்து வீட்டில் மறுத்துருக்காங்க போல், இந்த வேண்டாம் அதெல்லாம் கல்யாணம் அவனை பண்ணக்கூடாதுன்னு. உடனே அவர் லவ்வர் ஐடியா கொடுத்ததா சொல்கிறாங்க பேப்பரில். அவர் ஐடியா கொடுத்து இந்த மாதிரி பதிமூணு பேருக்கும் இந்த சப்பாத்தி தானே அவங்க சாப்பிடுவாங்க, அதில் ஏதோ விஷத்தை கலந்து எல்லாருக்கும் சப்பாத்தி பிசைஞ்சு சுட்டு சாப்பிட்ருக்காங்க. அந்த பதிமூணு பேரும் அதை சாப்பிட்டது தெரியாது இல்லையா அவங்களுக்கு. அதை சாப்பிட்டதுனால ஏதோ சீரியஸ் ஆகி ஆஸ்பத்திரி கொண்டு போய் ஒன் பை ஒன்னாக பதிமூணு பேரே இறந்துட்டாங்களாம். இப்போ அந்த பொண்ணு என்ன வாழ போகிறா? அந்த பொண்ணு ஒன்றும் இல்லை. பதிமூணு பேர் ஒருத்தர் இருந்தாலே ஆயுள் தண்டனை வரைக்கும் போகும். பதிமூணு பேருனா அந்த பொண்ணு வெளியில் வர முடியுமா? அது லைஃப் என்ன? மக்கள் வந்து இதை வந்து பாகிஸ்தானில் இருந்தானே இங்கே தமிழ்நாட்டிலேயே இருந்தால் பல விஷயங்கள் நடக்குது. ஏன்னா அவங்க வந்து ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி என்ன, இன்றைய இந்த நிமிஷம் அவங்க ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும். அது எடுக்கலாம். அது வந்து எல்லா விஷயத்துலையும் அந்த மாதிரி எடுக்க முடியாது. வாழ்க்கைங்கும் போது முன்னாடி யோசிக்கணும், பின்னாடி யோசிக்கணும். அதை யோசித்து ஒரு முடிவு எடுத்துருக்கலாம். இந்த பொண்ணு இப்படி பண்ணுறத விட அவங்க அந்த பையன் கூட போய் கல்யாணமே பண்ணியிருந்துருக்கலாமே, வீட்டுக்கே தெரியாமல். அதுக்கு இந்த பதிமூணு பேரை வளர்த்தவங்க, கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களெல்லாம் சாவடிக்கணுங்கிற அவசியம் இல்லையே. அதனால் நீ என்ன வாழ போகிற? நீ செத்து நிம்மதியாக வாழ முடியுமா? இதெல்லாம் யோசிக்கலை அந்த பொண்ணு. யோசிக்காமல் அது அந்த குடும்பத்தையும் நாசம் பண்ணி அந்த பொண்ணு லைஃப்பையும் கெடுத்துக்கிச்சு. இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பாகிஸ்தான் இல்லை, ரஷ்யா இல்லை, ஈரான் இல்லை, ஈராக் இல்லை, தமிழ்நாடு இல்லை, எங்கே பார்த்தாலும் இது மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை இதை நிறைய பேர் அதை பற்றி வயசு வயசு பிள்ளைங்க இதை பற்றியெல்லாம் யோசிக்கணும். யோசித்து முன்ன பின்ன பார்த்து இந்த மாதிரி விஷயங்களில் இறங்கணுங்கிறத நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்காகத்தான் இதை பற்றி சொல்கிறேன். எங்கேயோ நடந்தது, நமக்கு இல்லை, ஓகே, அது வரைக்கும் நல்லது. இருந்தாலும் யோசிக்கணுங்கிறதுக்காக தான் இதை பற்றி நான் பேசுகிறது. ஓகே, பாய்.